நம்ம இந்த வீடியோ பதிவில் TNTET தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்காகவும் புதிதாக நியமன தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கின்ற நண்பர்களுக்காகவும் தமிழ் பகுதியிலிருந்து கொஷின் ஆன்சர் பார்க்கலாம். முதல்ல ஒரு லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு 10 கொஷின்ஸ் தான் அடுத்தடுத்த வீடியோக்கள் நாம் தொடர்ந்து போட்டுக்கிட்டே வரலாம். சரிங்களா? இளங்கோவடிகள் எந்த நாட்டை சார்ந்தவர்? சரிங்களா? இளங்கோவடிகள் எந்த நாட்டை சார்ந்தவர்? சேர நாடு. அடுத்த கொஷின், திருத்தக்க தேவர் எந்த சமயத்தை சார்ந்தவர்? திருத்தக்க தேவர் சமண சமயத்தை சார்ந்தவர். அடுத்த கொஷின், நெஞ்சையள்ளும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர்? நெஞ்சையள்ளும் சிலப்பதிகாரம் என்று பாடியவர் பாரதியார். புலனழுக்கற்ற அந்தணாளன் என்று போற்றப்பட்டவர் கபிலர். புலனழுக்கற்ற அந்தணாளன் என்று போற்றப்பட்டவர் கபிலர். அடுத்த கொஷின், காந்திய கவிஞர் என்று போற்றப்பட்டவர் யாருன்னா நாமக்கல் கவிஞர், நாமக்கல் வே. ராமலிங்கம் பிள்ளை. அடுத்த கொஷின், மாந்தர் தோற்றமும் தமிழர் மரபும் என்ற நூலின் ஆசிரியர் தேவநேய பாவாணர். மாந்தர் தோற்றமும் தமிழர் மரபும் என்ற நூலின் ஆசிரியர் தேவநேய பாவாணர். பள்ளி பறவைகள் யாருடைய நூல்? பள்ளி பறவைகள் இது வந்து யாருடையதுன்னா பெருஞ்சித்திரனாருடையது. அடுத்த கொஷின், நீதிநெறி விளக்கத்தின் 51 பாடல்களுக்கு உரை எழுதியவர் யாருன்னா பரிதிமாற் கலைஞர். சரிங்களா? அடுத்த கொஷின், துரை மாணிக்கம் என்பது யாருடைய இயற்பெயர்? துரை மாணிக்கம் என்பது பெருஞ்சித்திரனாருடைய இயற்பெயர். அடுத்த கொஷின், என் சரிதம் என்ற நூல் யாருடைய வரலாற்றை கூறுகிறது? என் சரிதம் வந்து யாருடைய வரலாற்றை கூறுதுன்னா உவேசா அவர்களுடைய வரலாற்றை கூறுகிறது. சரிங்களா? நன்றி.